hindenburg ஆராய்ச்சி நிறுவனத்தின் அறிக்கைகள் இந்திய தொழிலதிபர் அதானிக்கு பல லட்சம் கோடி இழப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் தற்போது அந்த நிறுவனம் முழுவதுமாக இழுத்து மூடப்படுவதாக அறிவிப்பு வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறுகிய விற்பனைக்கு பெயர் பெற்ற அமெரிக்க முதலீட்டு ஆராய்ச்சி நிறுவனமான hindenburg research கலைக்கப்படுவதாக அதன் நிறுவனர் நேட் ஆண்டர்சன் அறிவித்துள்ளார். hindenburg ஆராய்ச்சி நிறுவனம் அதானி குழுமத்தை குறிவைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முழுவதும் பல அறிக்கைகளை வெளியிட்டது. இதன் காரணமாக அதானி குழுமத்தின் சந்தை மதிப்பில் பெரும் பகுதி அளிக்கப்பட்டது. இதன் எதிரொலியாக அதானி பங்குகளுக்கு பல லட்சம் கோடி இழப்பும் ஏற்பட்டது. ஹிண்டன்பர்கின் குற்றச்சாட்டுகளில் தீவிரத்தன்மை இருந்த போதிலும் அதானி மற்றும் அவரது நிறுவனங்கள் தங்கள் மீதான அனைத்து குற்றச்சாட்டுகளையும் தொடர்ந்து மறுத்து வருகின்றன. இது தொடர்பான பல வழக்குகளும் நிலுவையில் உள்ளது. இவ்வாறு நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய hindenburg நிறுவனம் மூடப்படுவதாக வெளியான அறிவிப்பு பல தரப்பினரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இது தொடர்பான அறிக்கையில் அந்த நிறுவனத்தின் நிறுவனர் நாட் ஆண்டர்சன் கூறியுள்ளதாவது: கடந்த ஆண்டின் பிற்பகுதியில் இருந்து நான் குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் எங்கள் குழுவினருடன் கலந்துரையாடியபடி hindenburg research அமைப்பை கலைக்க முடிவு செய்துள்ளேன். கடைசியாக போன்சி வழக்குகளை நாங்கள் முடித்து கட்டுப்பாட்டாளர்களுடன் பகிர்ந்து கொள்கிறோம். வாழ்நாளின் சாகசத்தை போன்ற உணர்ந்த இந்த நாட்களை ஒரு காதல் கதையாக பார்க்கிறேன். இதை கலைப்பதற்கு எந்த ஒரு குறிப்பிட்ட விஷயமோ அச்சுறுத்தலோ தனிப்பட்ட பிரச்சனையோ காரணமில்லை. குறிப்பிட்ட கட்டத்திற்கு பிறகு ஒரு வெற்றிகரமான வாழ்க்கை சுயநலமாக மாறும் என என்னிடம் ஒருவர் கூறினார். ஆரம்பத்தில் எனக்கே என்னிடம் நான் சில விஷயங்களை நிரூபிக்க வேண்டும் என்று உணர்ந்தேன். இந்த பணியில் நான் செலுத்திய தீவிரமும் கவனமும் உலகின் பிற பகுதிகளையும் நான் விரும்பும் நபர்களையும் கவனிக்க முடியாமல் செய்தது. நான் இப்போது ஹிண்டன்பர்கை என் வாழ்க்கையின் ஒரு அத்தியாயமாக பார்க்கிறேன் என not Anderson நெகிழ்ச்சிப்பட தெரிவித்துள்ளார்.